நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோவில் வாகன தரிப்பு குற்றச் செயல்களுக்கான அபராதம் அதிகரிப்பு. கனடாவில் பரிசு வென்றதாக பிழையாக தகவல் அனுப்பிய பிரபல நிறுவனம். கோத்தபய ராஜபக்சவினால் நான் ஏமாற்றப்பட்டுள்ளேன் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என டயனா கமகே தெரிவித்துள்ளார். செவ்வாய் கிரகத்தின் ஆய்வுக்காக இலங்கையைச் சேர்ந்த விஞ்ஞானி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரபல நடிகை பியூமி ஹன்சமாலியின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்த முறைப்பாடு. சென்னையில் விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்தது. கவர்ச்சியான உடையணிந்து ஆல்பம் வெளியிட்டார் நடிகை சமந்தா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் டொரண்டோவில் வாகன தரிப்பு குற்றச் செயல்களுக்கான அபராதம் உயர்த்தப்பட உள்ளது. கட்டணங்களை உயர்த்துவது குறித்த யோசனைக்கு நகர நிர்வாகம் ஆதரவாக வாக்களித்துள்ளது. வாகன தரிப்பு தொடர்பிலான நூற்றி இருபத்தி ஐந்து குற்றச் செயல்களுக்கான அபராதங்கள் இவ்வாறு அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அறவீடு செய்யப்படும் அபராத தொகை மிகவும் குறைவானது என நகரசபை உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். சில வகை குற்றச் செயல்களுக்கான அபராத தொகை ஐம்பது டாலர்களினாலும் முப்பது டாலர்களினாலும் உயர்த்தப்பட உள்ளது. விரைவில் அபராத தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பரிசு வென்றதாக வாடிக்கையாளர்களுக்கு பிழையாக மின்னஞ்சல் அனுப்பி வைத்ததாக கனடாவின் பிரபல உணவுப் பொருள் விற்பனை நிறுவனமான ரிம் ஹோர்டன் நிறுவனம் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுமார் அறுபதாயிரம் டாலர் பெறுமதியான படகு ஒன்றை பரிசாக வென்றுள்ளதாக வாடிக்கையாளர்களுக்கு இந்நிறுவனம் மின்னஞ்சல் அனுப்பி வைத்துள்ளது. மின்னஞ்சல் சட்ட ரீதியானதா என்பது குறித்து பரிசீலனை செய்த வாடிக்கையாளர் பரிசு குறித்த அறிவிப்பு சரியானது என கருதியுள்ளனர். எனினும் இந்த மின்னஞ்சல் நிறுவனத்தினால் தவறுதலாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவினால் வாக்குறுதியினால் தான் ஏமாற்றப்பட்டதனால் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்த பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்படும் என முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ஷ தனக்கும் பேராயர் சபைக்கும் வாய்மொழியாக வாக்குறுதி அளித்தார். எவ்வாறாயினும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்த பின்னர் அது தொடர்பான அனைத்து விசாரணைகளும் கைவிடப்பட்டதாக பேராயர் தெரிவித்துள்ளார். எமது நாட்டிற்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயனா கமகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் களுத்துறை மற்றும் அலுத்கடை பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை மோசமாக நடத்துவது மற்றும் உணவுக்கு அதிக கட்டணம் வசூலிப்பது போன்ற இரண்டு சம்பவங்கள் குறித்து சமீபத்தில் வெளியான இரண்டு சம்பவங்கள் தொடர்பில் பதிலளிக்கும் வகையில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
சில நபர்கள் இதுபோன்ற அநாகரிகமான நடத்தையில் ஈடுபடுவது குறித்தும் அவர் கவலை தெரிவித்தார். ஹூஸ்டனில் உள்ள ஜான்சன் விண்வெளி மையத்தில் நாசாவால் கட்டப்பட்ட செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் பண்புகள் கொண்ட ஒரு வாழ்விடத்தில் தொடர்புடைய பணி மேற்கொள்ளப்படுகிறது. இதில் நான்கு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் மே மாதம் பத்தாம் தேதி நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி அனலாக் பணி பகுதிக்குள் நுழைய திட்டமிடப்பட்டுள்ளதுடன் அதிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் விண்வெளி வீரர்களாக பணியாற்றுவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. இந்த குழுவிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இலங்கை விஞ்ஞானி பியோமி விஜயசேகர கலிபோர்னியாவில் உள்ள நாசா அமேஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் இயற்பியல் ஆய்வகத்தில் ஆராய்ச்சி விஞ்ஞானியாக பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ஷ பயன்படுத்திய அதிசொகுசு வாகனமான ரேஞ்ச் ரோவரை மாடல் அழகியான பியூமி ஹன்சமாலி பயன்படுத்திய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து உடனடியாக விசாரணை முன்னெடுக்குமாறு சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் மேஜ்ரேட்டா அமைப்பின் தலைவரான சஞ்சய் மகவத்னாவின் இன்று முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தேர்தல் நெருங்கிவிட்டது என்பது தெளிவாகிறது. அரசியல்வாதிகள் தாம் சேமித்த கருப்பு பணத்தை வரவிருக்கும் தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்த முனைகின்றார்கள். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ஷ பயன்படுத்திய அதிசொகுசு வாகனமான ரேஞ்ச் ரோவரை பியூமி ஹன்சமாலி எவ்வாறு பெற முடிந்தது என்பதில் எங்களுக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. குறிப்பாக ரேஞ்ச் ரோவர் வாகனம் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டதா அல்லது கோத்தபயவால் பியூமிக்கு வழங்கப்பட்டதா என்ற கேள்வி எழுகின்றது. அரசியல்வாதிகளின் பண மோசடி நடவடிக்கைகளுக்கு பியூமி ஹன்சமாலி பயன்படுத்தப்படுகின்றாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்று சஞ்சய் மகவத்த குறிப்பிட்டுள்ளார். சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து வெளியூர்களுக்கு தங்கு தங்கி பணிபுரிபவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக சிறப்பு அரசு பேருந்துகள், ரயில்கள், ஆம்னி பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதால் விமான டிக்கெட் கட்டணம் பல மடங்கு அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு செல்ல விமான டிக்கெட் கட்டணம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறாகவும், சென்னை மதுரை விமான டிக்கெட் கட்டணம் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கிலிருந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாகவும், சென்னை சேலம் இடையே வழக்கமாக ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாக உள்ள விமான டிக்கெட் கட்டணம் ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டாகவும், சென்னை கோவை விமான டிக்கெட் கட்டணம் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டிலிருந்து எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. நடிகை சமந்தா தற்போது சிட்டாடல் என்ற வெப் தொடரில் நடித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக அவர் மயோசிட்டிஸ் என்னும் உடல்நலப் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர் அதிகமாக படங்களில் நடிக்கவில்லை. சமந்தா டேக் டுவெண்ட்டி என்ற புதிய பாட்காஸ்ட் சேனல் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். இதில் தான் சந்தித்த உடல்நல பிரச்சனைகள் பற்றியும் உடல் நலத்தை பேணுவது பற்றியும் பேசப் போகிறாராம். இதன் முதல் வீடியோ பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என அறிவித்துள்ளார். இது தவிர சமந்தா பாலிவுட்டில் திரைப்படங்களை தயாரிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கவர்ச்சியான உடை அணிந்து வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் போட்டோஷூட் ஆல்பம் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.